Hi viewers, welcome back to my channel. Viewers, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே காதலோடு நிறுத்தும் பழக்கம் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு இல்லையாம். அடிக்கடி காதலில் விழுவார்களாம். வாங்க இன்னைக்கு அந்த ராசிக்காரங்க யாருன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. சில ராசிக்காரர்கள் குறுகிய மனப்பான்மை கொண்டவர்கள், சிலர் பொறுமையற்றவர்கள், சிலர் தலைமைத்துவ பண்பு கொண்டவர்கள். அதே போல காதல் உறவுகளிலுமே ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்களாக இருப்பார்கள். சில ராசிக்காரர்கள் நீண்ட கால உறவில் ஈடுபட விரும்பும் அதே நேரத்தில் சில ராசிக்காரர்கள் தொடர்ச்சியாக வெவ்வேறு நபருடன் காதலில் விழுகிறார்கள். ஜோதிட சாஸ்திரப்படி சில ராசிக்காரர்கள் இப்படி அடிக்கடி காதலில் விழுபவர்களாக இருப்பார்கள். அவர்கள் யார் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் மேஷம். இந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் காதல் மிகவும் முக்கியமானது. உண்மையில் குடும்பம் மற்றும் நண்பர்களுக்கான அன்பும் அவர்களுக்கு முக்கியமானது. அவர்கள் காதல் விஷயத்தில் தயக்கம் காட்ட மாட்டார்கள். அவர்கள் தங்கள் அன்பை வெளிப்படுத்துவதில் எப்போதுமே வெளிப்படையாக இருப்பார்கள். அதை வெளிப்படுத்துவதிலிருந்து வெட்கப்பட மாட்டார்கள். இந்த ராசிக்காரர்கள் எளிதில் காதலில் விழுவார்கள் மற்றும் அடிக்கடி விழுவார்கள். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் மிக விரைவாக காதலில் விழுவார்கள். சில சமயங்களில் அவர்கள் ஒரு உறவில் இருக்கும்போது மற்றொரு உறவில் ஈடுபடுவதற்கு கூட தயங்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் குறைந்தது 4 அல்லது 5 முறை காதலில் விழுவார்கள். அடுத்ததாக கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு காதலில் விழுவது என்பது மிகவும் எளிய செயலாகும். அவர்கள் சரியான ஒரு நபரை கண்டறிந்தால் விரைவாகவும் ஆழமாகவும் அடிக்கடி காதலிப்பார்கள். மேலும் அது 2வது அல்லது 3வது முறை நடந்தாலும் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள தயங்க மாட்டார்கள். அவர்கள் உண்மையில் தங்களுக்கான பர்ஃபெக்டான ஒருவரை கண்டறியும் வரை அவர்கள் உண்மையான ஆத்ம துணையை தேடுவதை தொடர்ந்து செய்வார்கள். துலாம். மீண்டும் மீண்டும் காதலில் விழும் வாய்ப்பு உள்ளது. அவர்கள் ஒரு உறவில் மிகவும் தீவிரமாக தங்கள் அனைத்து முயற்சியையும் கொடுத்து காதலிக்கிறார்கள். ஆனால் இறுதியில் மக்கள் அவற்றை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. இதனால் அவர்கள் அந்த உறவில் இருந்து வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. உண்மையான அன்பிற்கான முந்தைய தேடலில் அவர்கள் செய்த அதே அளவு முயற்சியையும் கவனத்தையும் ஒரு புதிய உறவில் வைக்கவும் அவர்கள் தயாராக உள்ளனர். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.